ஐக்கிய நாடுகள் சபையின் கடல் சட்டத்தின் கீழ் இலங்கை ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளது. கடந்த வாரம் நியூயோர்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் தேசிய அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்ட பகுதிகளின் கடல் உயிரியல் பன்முகத்தன்மையின் பாதுகாப்பு மற்றும் நிலையான பயன்பாடு குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் கடல் சட்டத்தின் கீழ் இலங்கையும் ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 19ஆம் திகதி சர்வதேச அரசாங்கங்களுக்கிடையே நடைபெற்ற கடல் பல்லுயிர் பெருக்கம் குறித்த விடயம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த சட்டம் ஐக்கிய நாடுகள் சபையின் கடல் சட்டம் தொடர்பான மாநாட்டின் கீழ் செயல்படுத்தப்படுகின்றது. அங்கீகரிக்கப்பட்ட இந்த ஒப்பந்தத்தில் இலங்கை 109வது நாடாக தற்சமயம் ஒப்பமிட்டுள்ளது. ஒப்பந்தம் கைச்சாத்தானதை அடுத்து ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை உரிய முறையில் செயற்படுவதை மேற்பார்வையிடுவதற்காக இலங்கை அரசாங்கம் விசேட குழு ஒன்றை நியமனம் செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு சட்ட கட்டமைப்பை உருவாக்க சர்வதேச ஒத்துழைப்புடன் சட்ட வரைவினை இந்த குழு ஒன்றிணைந்து செயற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தில் இணைவதன் மூலம் கடல்சார் பாதுகாப்பின் மேம்பாட்டு திட்டங்கள், தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் சர்வதேச நாடுகளின் விசேட அறிவினை பெற முடியும். இது தவிர நாட்டின் கடல் சார்ந்த நிர்வாகத்தை உறுதி செய்ய முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் கடற்பரப்பில் 32 இந்திய மீனவர்கள் கைது. மன்னாருக்கு வடக்காக உள்ள இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோதமாக கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 32 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் இன்று அதிகாலை முன்னெடுக்கப்பட்ட தொடர்ச்சியான நடவடிக்கையின் போது குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது 5 மீன்பிடி படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளை தடுத்து மீனவர்களை பாதுகாக்குமாறு கோரிக்கை. வடபகுதி கடற்பரப்பில் இடம்பெறும் சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளை தடுத்து மீனவர்களை பாதுகாக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனினால் நேற்று சபை ஒத்திவைப்பு வேளையில் பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டது. சட்டவிரோதமாக கடற்தொழில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதால் உண்மையான மீனவர்கள், மீனவ குடும்பங்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுகின்றார்கள். எனவே அரசாங்கம் தடை செய்யப்பட்ட சட்டவிரோத கடற்தொழில்களை உடனடியாக நிறுத்தி மக்களின் வாழ்வாதாரத்துக்கு உதவ வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். இந்த சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வழிமொழிந்து உரையாற்றினார். கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் உட்பட ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் இந்த பிரேரணைக்கு ஆதரவு தெரிவித்து உரையாற்றினர். இதனையடுத்து இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஆகியோருக்கிடையில் வாத பிரதிவாதம் ஒன்றும் இடம்பெற்றது.
காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிரான முறைப்பாடுகள் அதிகரிப்பு, கவலை வெளியிட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழு. காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிரான முறைப்பாடுகள் அதிகரித்து வருகின்றமை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கவலை வெளியிட்டுள்ளது. பிரதானமாக சித்திரவதை, தன்னிச்சையான கைது, தடுப்பு காவல் துன்புறுத்தல் மற்றும் முறைப்பாடுகள் தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்காமை போன்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அதிக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அந்த ஆணைக்குழு அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் அதன் அனைத்து ஆணையாளர்கள், சிரேஷ்ட அதிகாரிகள், பதில் காவல்துறை மா அதிபர், சட்டம் மற்றும் காவல்துறை மனித உரிமைகள் பிரிவின் பணிப்பாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது புதிய காவல்துறை நிர்வாகத்தின் கீழ் திறன் மேம்பாடு, நிறுவன மறுசீரமைப்பு, புதிய நுட்பங்கள் மற்றும் பொறிமுறை ஊடாக இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை தொடர்பிலும் அறிவிக்கப்பட்டதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு குறித்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை காவல்துறையின் விசேட விசாரணை பிரிவின் வகிபாகம் குறித்து சித்திரவதை மற்றும் வலிந்து காணாமல் போக செய்தல் போன்ற செயற்பாடுகளுடன் தொடர்புடைய சட்ட அமுலாக்கல் அதிகாரிகளை விசாரிப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வழக்கு தொடருதல் மற்றும் தண்டனைகள் குறைவாக இருப்பது குறித்தும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கவலை எழுப்பியுள்ளது. நாடாளுமன்ற குழுக்களில் எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவு தொடர்பில் பரிசீலனை. நாடாளுமன்ற குழுக்களில் எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவு நேர்மறையான முறையில் பரிசீலிக்கப்பட்டு உடனடியாக தெரிவிக்கப்படும் என சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க கட்சித் தலைவர்களுக்கு தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற விசேட கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற குழுக்களில் எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பது தொடர்பாக எதிர்க்கட்சியில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் முன்வைத்த கோரிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு இந்த கட்சித் தலைவர்கள் கூட்டம் இடம்பெற்றுள்ளது. சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரட்ன தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரிய பங்கேற்றார். உறுப்பினர்களின் இந்த கோரிக்கைகள் தொடர்பாக சபாநாயகர் கடந்த 19ஆம் தேதி சபையில் வெளியிட்ட அறிவிப்பு குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை சபை முதல்வர் எழுத்துப்பூர்வமாக சபாநாயகருக்கு தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை, கைது செய்யப்பட்ட மூவரும் விளக்கமறியலில். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மேலும் மூவர் விளக்கமறியலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அறிவித்துள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் இன்று பிற்பகல் கொழும்பு மேலதிக நீதிவான் கர்சன கெகுனாவல முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்த துப்பாக்கிதாரியை ஏற்றிச் சென்ற 2 சந்தேக நபர்களும் துப்பாக்கியை வழங்கிய மற்றைய சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தடுப்பு காவலில் வைத்து விசாரணை நடத்தப்படும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. சாட்சியங்களை பரிசீலித்த மேலதிக நீதிவான் சந்தேக நபர்களை விசாரணை செய்வதற்கு காவல்துறைக்கு அனுமதி அளித்துள்ளனர். வைத்தியசாலை கழிவறையில் குழந்தையை பிரசவித்து ஜன்னல் வழியாக தூக்கி எறிந்த மாணவி. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் தாம் பிரசவித்த குழந்தையை யுவதியொருவர் கழிப்பறையின் ஜன்னல் ஊடாக எறிந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக மட்டக்களப்பு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயர்தரத்தில் கல்வி கற்று வரும் 18 வயதுடைய மாணவியொருவர் சம்பவ தினமான இன்று அதிகாலை 3:20 மணியளவில் தாம் கர்ப்பிணி என்பதை தெரிவிக்காமல் வயிற்று வலி என கூறி சிகிச்சை பெறுவதற்கு சென்றுள்ளார். இதனையடுத்து ஆரம்ப சிகிச்சை பிரிவில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. அதன்போது அதிகாலை 5 மணியளவில் குறித்த யுவதி கழிப்பறைக்கு சென்ற போது குழந்தையை பிரசவித்துள்ள நிலையில் பின்னர் ஜன்னல் ஊடாக குழந்தையை எறிந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் குழந்தை ஜன்னலின் கீழ் உள்ள தளம் ஒன்றில் விழுந்துள்ள நிலையில் அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர்கள் அங்கு சென்று குழந்தையை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்கப்பட்ட குழந்தை முதிரா குழந்தைகளுக்கான விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த யுவதி வைத்தியசாலையின் 31வது விடுதியில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். விடுமுறை நாட்களில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட கடற்படை அதிகாரி கைது. ஊவா பரணகம கெடகொட பிரதேசத்தில் உள்ள தனது வீட்டில் பாரியளவிலான கசிப்பு வகை போதைப் பொருட்களை விற்பனைக்காக வைத்திருந்த கடற்படை அதிகாரி ஒருவர் அம்பலகஸ்தோவ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நபர் விடுமுறையில் வந்து நீண்ட நாட்களாக இந்த தொழிலை மேற்கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபரின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது 18,000 கிராம் கோடா மற்றும் கசிப்பு தயாரித்தலுக்காக பயன்படுத்தப்பட்ட பல உபகரணங்களும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை மற்றுமொரு சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தப்பிச் சென்ற நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.